வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இரண்டு வியாழக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாத கோடை மழை எப்படி இருக்கும், அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் நாட்டிற்கு, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு எப்படி இருக்கும் என்ற ஆய்வறிக்கை. தற்பொழுது உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. உயரழுத்தம் படிப்படியாக விலகவும் தொடங்கி இருக்கிறது. இந்த விலகல் காரணமாக வெப்ப காற்று, அதாவது உயரழுத்த குளிர்காற்று தரையை தொட்டு வெப்பமடைந்தது. இப்பொழுது கடலை தொட்டு கடற்பரப்பிலேயே வெப்பமடைந்து த கடலோர மாவட்டங்களிலேயே கடலோர பகுதிகளிலேயே வெப்ப காற்றாக நுழைய தொடங்கிவிட்டது. நூற்று பதினோரு டிகிரி வெப்பம் எட்டும் என்றோம், எட்டிவிட்டது. இந்த வெப்பம் இன்னும் மூன்று நாட்களுக்கு தொடரும். நான்கு ஐந்து நாட்கள் சற்று குறைந்தாலும் உச்சபட்ச இந்த அனல் என்பது ஆறாம் தேதி வரை இருக்கும். இன்னும் ஐந்து நாட்களுக்கு அனல் இருக்கிறது. அனலுக்கு ஆயுள் ஐந்து நாள். அதற்கு பிறகு குளிரப்போகிறது கோடை மழையால். கோடை மழை முதலிலே, அதாவது ஏற்கனவே தொடங்கி இருக்கிறது கன்னியாகுமரியிலையும் கேரள எல்லையோர தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும். நேற்றைக்கு கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கி இருக்கிறது நீலகிரி மாவட்டத்திலையும் ஈரோடு மாவட்டத்திலையும். இன்றைக்கு கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களிலே தொடங்கலாம். ஒருவேளை அது தொடங்காவிட்டால் நாளை உறுதியாக மூன்றாம் தேதி தொடங்கிவிடும். மூன்றாம் தேதி கர்நாடக எல்லையோரம் தொடங்கும் மழை நான்காம் தேதி கர்நாடக எல்லையோரத்தின் பிற மாவட்டங்களாம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கி அதே நேரத்தில் கேரள எல்லையோர மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் பரவலாகி ஐந்தாம் தேதி மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், ஆறாம் தேதி உள் மாவட்டங்களுக்கும், ஏழாம் தேதி கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கும், எட்டாம் தேதி கடல் ஓரமும், ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை, இடிமழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுக்க போகிறது.
ஏழாம் தேதிக்கு பிறகு வெப்பம் தணியும், நூறு டிகிரிக்கு நெருக்கமாக வந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி எல்லாம் எட்டாம் தேதி நூறு டிகிரிக்கு நெருக்கமாக வந்து ஒன்பது தேதியில் நூறு டிகிரியை ஒட்டி வந்து பத்து டி பத்தாம் தேதி வாக்கில் நூறு டிகிரிக்கு கீழே வெப்பம் இறங்க போகிறது. அக்னியிலே ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. நூறு டிகிரிக்கு கீழ் வெப்பம் குறைந்து வியர்வையும் புழுக்கமும் மட்டும் கொடுத்து இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. இந்த அதிசயம் எந்த ஆண்டிலும் இல்லாத ஒரு அதிசயமாக இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள், உண்மை புரியும். ஆக மே மாத மூன்று தேதியில தொடங்கக்கூடிய அந்த ஓரிரு மழை ஏழிலே உள் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாகி எட்டாம் தேதி கடலோரமும் எட்டி ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்று பதினைந்தாம் தேதி வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் வங்கக்கடலிலே எதிர்பார்த்த வலுவான நிகழ்வு புயல் ஒடிசா மேற்கு வங்கம் போகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தது ஓரிரு நாள் தாமதமடைகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே தென்னரை கோளத்தில் உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி சற்று மேற்கு நோக்கி விலகியதும் வங்கக்கடல் தாழ்வு உருவாகும். ஆக பதினைந்தாம் தேதிக்குள் உருவாகும் என்பது பதினாறு பதினேழில் உருவாக ஓரிரு நாள் தாமதமடைய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இருபதாம் தேதிக்குள் உருவாகி அது வடக்கு நோக்கி பயணித்து நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுப்பதற்கு, கடலோர மாநிலங்களுக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை கடலோரம் தமிழ்நாடு தொடாமல் ஆந்திர பகுதி தொட்டால் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு மேற்கு காற்றால் வெப்பசலன இடிமழை பொழிவு வங்க கடலோரம் வரை வர இருக்கிறது. இதன் காரணமாக கடலோரத்தை காட்டிலும் வங்க கடலோரத்தை காட்டிலும் உள் மாவட்டங்களுக்கு மழை கூடுதலாகவும், உள் மாவட்டங்களை தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், தென் மாவட்டங்களை விட மேற்கு மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், மேற்கு மாவட்டங்களை விட கேரள கர்நாடக எல்லையோரத்திற்கு கூடுதலாகவும், கர்நாடக கேரள எல்லையோரத்தை விட கேரளா கர்நாடகாவிற்கு கூடுதலாகவும், கேரளா கர்நாடக கடலோரம் அதை விட கூடுதலாகவும் மழைப்பொழிவு இருக்கும். அதே நேரத்தில் ஆந்திர பகுதியிலும் தெலுங்கானாவிலும் அதே போல ஒடிசா மேற்கு வங்க பகுதி வடகிழக்கு மாநில பகுதிகளிலையும் வரக்கூடிய மே மாத இரண்டாவது வாரத்திலிருந்து, அதாவது ஏழாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்து தீவிரமாக இருக்கும். மூன்றாவது வாரத்தில் உருவாகக்கூடிய புயல் ஆந்திர பிரதேசம், வடக்கு ஆந்திர பிரதேசம், குறிப்பாக ஒடிசா, மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்களுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. தொடாத இடங்களிலே வெப்பசலன இடிமழை பொழிவும் தொட்டு கரை கடக்கக்கூடிய இடத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் மே மாத நிகழ்வு.
மே மாத இறுதி பத்து நாள் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் குமரி கடலோரம் உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி, தென் மாவட்ட மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களில் உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை தொடரச் செய்யும். வெப்பநிலையை தனியே தனித்தே வைத்திருக்கும். அக்னியில அனல் இருக்காது, அக்னியில நல்ல மழை இருக்கும், குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். அனலுக்கு ஆயுள் ஆறு நாள் என்று நேற்று சொல்லியிருந்தோம். அனலுக்கு ஆயுள் இன்னும் ஐந்து நாள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஜூன் மாதம் ஒன்று அல்லது இரண்டாம் தேதிக்குள் தென்மேற்கு பருவமழையை தொடங்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் உருவாகும். காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக உருவாகி கேரளாவிலே பருவமழையை தொடக்கி கர்நாடகாவிலும் பருவமழையை தொடக்கி அது புயலாக மாறி கோவாவை தாண்டி மகாராஷ்டிரா குஜராத் பகுதிக்கு போய் கரை கடக்கும். இதனால கேரளாவிற்கு ஜூன் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கிவிட்டு கர்நாடகாவிலும் தொடக்கிவிட்டு கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிக்கு பருவமழைக்கு முந்தைய கோடை மழைப்பொழிவாக குஜராத் போய் மகாராஷ்டிரா போய் கொடுக்கும். பருவமழை தொடக்கம் என்பது ஜூலை பத்து தேதி வரைக்கும் இருக்கும். பருவமழை முன்னேற்றம் என்பது ஜூலை பத்து தேதி வரை இருக்கும். கேரளாவில் முதல் வாரம் என்றால் கர்நாடகாவில் இரண்டாவது வாரம் என்று படிப்படியாக வட மாநிலங்களில் டெல்லிக்கு எட்டி பிடிப்பது ஜூலை ஆகிவிடும். ஜூலை பத்து தேதியில தான் அது கர்நாடகாவை, சரி மன்னிக்கவும், பாகிஸ்தான் எல்லையோரம் எட்டி பிடிக்கும். பாகிஸ்தானுக்கு ஜூலை பதினைந்து ஆயிடும். ஆக ஒன்றரை மாதம் முன்னேற்ற நாள். இந்த ஒன்றரை மாதத்தில் இரண்டு நிகழ்வுகள் உருவாகும். ஒன்று ஜூன் முதல் வாரம், மற்றொன்று ஜூன் இறுதி வாரம் அல்லது ஜூலை முதல் வாரம். முதல் நிகழ்வு உருவாகி குஜராத் போய் கரை கடந்து இமயமலை போய் செயலிழந்து காற்று திசை திரும்பவே பதினைந்து நாட்களுக்கு மேலே எடுத்துக்கொள்ளும். அடுத்த நிகழ்வு மாத இறுதியில் இருபதாம் தேதிக்கு மேல் உருவாகும். அந்த நிகழ்வு ஸ்ட்ராங்கான சிஸ்டம். அதுவும் நெருங்கி வரும் இடத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கரை கடக்க கரை கடக்கும் இடத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் கரை கடக்கும் இடம் அதிக வாய்ப்பு கோவாவை ஒட்டிய பகுதிகள், கோவா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா பகுதிக்கு அதிக மழைப்பொழிவு இருக்கிறது. பருவமழையின் தொடக்க காலத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் மாநிலங்கள் முதலிடத்தை பிடிப்பது கோவாவாக இருக்கும். இரண்டாவது இடத்தை பிடிப்பது மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி, கர்நாடகாவின் வடக்கு பகுதியாக இருக்கும். மூன்றாம் இடம் பிடிப்பது மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, கர்நாடகாவின் தெற்கு பகுதி. நான்காம் இடம் பிடிப்பது கேரளாவின் வடக்கு பகுதி. ஐந்தாம் இடம் பிடிப்பது குஜராத் மற்றும் கேரளாவின் மத்திய பகுதி. ஆறாம் இடம் பிடிப்பது தெற்கு கேரளா. அடுத்து தமிழ்நாட்டில் அதே நேரத்தில் கோடை மழை போல் வெப்பசலன இடிமழை பொழிவு தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய நாட்களிலும் தென் மாநிலங்களிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜூன் ஜூலையிலே குறிப்பிட்ட இடங்களிலே அதிக மழைப்பொழிவும், குறிப்பிட்ட இடங்களிலே குறைவான மழைப்பொழிவும், குறிப்பிட்ட இடங்களிலே ஒதுக்கினாலும் ஒதுக்கிய இடத்தில் அடுத்தடுத்த நாள் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. ஒரு சில அணைகளை உடனடியாக நிரப்பவும், ஒரு சில இடங்களை மெதுவாக நிரப்பவும், ஒரு சில இடங்களை இறுதியாக நிரப்பவும் வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும்.
தென்மேற்கு பருவமழையில் ஜூன் ஜூலையில் அரபிக்கடல் நிகழ்வும், மேயில் வங்கக்கடல் நிகழ்வும், ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடல் நிகழ்வும் இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் நெகட் நடுநிலை ஐஓடி, செப்டம்பரில் கண்டிப்பாக நெகட்டிவ் ஐஓடியும், பசிபிக் பெருங்கடலில் லானினா அமைப்பும் இருக்கும் என்பதனால புயல்கள் உருவாக்கக்கூடிய தென்சீன கடற்பகுதி மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதி சிறப்பாக இரு வெப்பநிலை இருக்கும் என்பதனால் அங்கிருந்து நிகழ்வுகள் உருவாக்கி அனுப்பும். வங்கக்கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடா பகுதிகள் எல்லாமே நல்ல வெப்பம் இருக்கும் என்பதனால நிகழ்வுகளை வலு சேர்த்து ஆகஸ்ட் செப்டம்பர் நிகழ்வு வலுவான நிகழ்வாக வந்து தென்மேற்கு பருவமழையை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க செய்யும். அதை விட சிறப்பான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை என்றாலே இந்த ஆண்டு வலுவான மழை தான், வலுவான நிகழ்வு தான். காரணம், முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயர்ந்திருக்கிறது அரபிக்கடல் ஓரத்தில், வங்கக்கடலில் பாக் ஜலசந்தி பகுதியில் முப்பத்தி ஒரு டிகிரி பரவலாகி இருக்கிறது. இன்னும் வெப்பம் வெப்ப நீரோட்டங்கள் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. வெப்பம் உயர்வுக்குத்தான் சாதகம். அதனால முப்பத்தி ரெண்டு டிகிரி வெப்பம் என்பது சாதாரண வெப்பம் அல்ல, இது வலுவான நிகழ்வை உருவாக்கும். வலுவான நிகழ்வு அதிக மழைப்பொழிவை தரும். கடலோரம் கண்டிப்பாக அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளே சராசரி சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகவே நாம் பொறுத்து கொள்ள வேண்டியது இந்த வெப்ப அலைக்கு ஒரு ஐந்து நாள் ஐந்து நாள் வெப்ப அலையை பொறுத்து கொண்டு விட்டால் பிறகு மழை வந்துவிடும் என்ற மகிழ்ச்சியான தகவலுடன் இந்த நீண்டகால அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.